மகர ராசியை பொறுத்தவரை எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் நன்றாகவே தெரியும். நாமே இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்குது பிரதர், நீங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க பிரதர்ன்னு நான் சொன்னபோது, எங்களுக்கு எங்கள் ராசி அதிபதி சார் சாட்டன், அவர் எங்களையெல்லாம் பெருசாக ஒன்றும் படுத்த மாட்டார், எப்படி சார் படுத்துவார் அப்படின்னு எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மகர ராசியில் குறிப்பாக அந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உத்திராடமாக இருந்தாலும் சரி, அவிட்டமாக இருந்தாலும் சரி, இவர்களை போட்டு துவம்சம் செய்தது இந்த ஏழரை சனியின் கடைசி அந்த ஐந்து வருடங்கள். அந்த வம்பு வழக்குனா கூட ஒரு மேலோட்டமான வம்பு வழக்கெல்லாம் கிடையாது. இனி அந்த வம்பு வழக்கு தீருமா தீராதா, யாரை போய் பார்க்கறது? உள்ளூரில் இருந்தால் போய் யாரையாவது பார்க்கலாம். வெளிநாட்டில் வெளியூரில் மொழி தெரியாத இடத்துல போய் அதில் பாதாளத்தில் மாட்டிக்கிட்ட அமைப்பெல்லாம் நிறைய மகர ராசிக்காரர்கள். டோட்டலாக மகர ராசியே இனி டேமேஜ் சார், அவுட்டு சார் அப்படிங்கிற அளவுக்கு என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்க முடியுமோ அனைத்து பிரச்சனைகளையும் மொத்தமாக அனுபவித்தார்கள். வீட்டில் ஒரு நகை இல்லை, வீட்டில் டாக்குமெண்ட் இல்லை, எல்லாமே அடமானத்தில் வச்சுட்டோம், எல்லாமே கடன், எங்களால் யாருக்கும் ஃபோனே பண்ண முடியல சார், ஃபோன் பண்ணினா கூட கட் பண்ணிடுறாங்க சார், நாங்கள் கடன் தான் கேட்குறோமோ அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவின் மூலம் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடன் தொடர்ந்து ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய பேர் சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏதாவது ஒன்று நல்லதாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கோச்சாரத்தில் சனி என்ற கிரகம் வக்ரமடைய போகிறது. அப்போது this planet Saturn is now about to enter retrogression. இப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்கிறார். கடகத்தில் சூரியன் சஞ்சாரத்தை தொடங்கும் பொழுது இந்த சனி வக்கரம் என்பது ஆரம்பிக்கிறது. பிறகு சூரியன் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இந்த வக்கர நிவர்த்தி என்பது ஏற்படுகிறது. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி இந்த சனி வக்கரம் தொடங்கி இருபத்தி ஏழு பதினொன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வக்கரகதியில் சாட்டர்ன் இருக்கிறார். சனி கிரகம் வக்கரம் அப்படின்னா தனது இயல்புக்கு மாறிய நிலை, எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் ஸ்லோவாக மிகவும் மெதுவாக பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு விதமான ஒரு சோம்பேறித்தனமா தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் நாம் அதனை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு போக்கில் ரொம்பவும் ஸ்லோவாக செயல்படக்கூடிய இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வேகம், அதிவேகம், மிக வேகமாக பயணிப்பதுதான் இந்த சனி வக்கரம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை, எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதில்லை. யாராவது ஒருத்தங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கூட சரி, அதை போய் நோண்டி எடுத்து அவங்கள தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை முடிக்காமல் விடுவதில்லை அப்படிங்கிற ஒரு வேகத்தை இந்த சனியுடைய வக்ரம் என்பது பொதுவாகவே கொடுக்கும். இதையும் தவிர இந்த சனி பகவான் முதலில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில், பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தனது வக்கர பயணத்தை அமைத்துக் கொள்கிறார். அப்பொழுது அவர் எதிர்நோக்கி பயணிக்கிறார் என்பதுதான் இந்த பஞ்சாங்கத்தின் குறிப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா கர்ம காரகன் சனி. கர்மம் அப்படின்னா வேலை. அப்போ வேலை வேலை வேலைன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு மெனக்கிடுவோமோ அதற்குண்டான பலன், அதற்குண்டான பயன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் குழந்தைகளையோ அல்லது ஃபேமிலி லைஃபையோ அல்லது லைஃப் பார்ட்னரையோ இழக்க வேண்டியது அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களுடன் நம்மால் டைம் செலவழிக்க முடியவில்லை அப்படிங்கிறது ஏற்படும். சார் எங்கள் வீட்டுக்காரர் சும்மாவே அப்படி தான் சார், இப்போ இந்த சனி வக்கரத்தினால இது இன்னும் ஜாஸ்தி தான் சார் ஆகப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. ஓயாமல் வேலை வேலை வேலை, இந்த கர்ம காரகன் அப்படிங்கிறது தான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். அப்போ கர்மாவை தீர்க்கும் அளவுக்கு ஒரேடியாக உழைத்து கொட்டக்கூடியது, எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை. லேசா ஒரு அறிகுறி தெரிஞ்சா கூட உடனே போய் அதனை எட்டி பிடிப்பது, ஒரு பந்தயம் போட்டி அப்படின்னா முன்னாடி வந்து நிற்பது, இதெல்லாம் தான் இந்த சனி வக்கரத்துடைய பலன். சார் நீங்க சொல்றத பார்த்தா சனி பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்கரகதியில் இருப்பது தான் நல்லா இருக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. இதுல தான் சார் கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு, இதுல தான் சார் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, ஓப்பனாக சொல்லப்போனால் இதுல தான் சார் சுயநலம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. மகர ராசியை பொறுத்தவரை எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் நன்றாகவே தெரியும். நாமே இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிக்குது பிரதர், நீங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க பிரதர்ன்னு நான் சொன்னபோது, எங்களுக்கு எங்கள் ராசி அதிபதி சார் சாட்டன், அவர் எங்களையெல்லாம் பெருசாக ஒன்றும் படுத்த மாட்டார், எப்படி சார் படுத்துவார் அப்படின்னு எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மகர ராசியில் குறிப்பாக அந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உத்திராடமாக இருந்தாலும் சரி, அவிட்டமாக இருந்தாலும் சரி, இவர்களை போட்டு துவம்சம் செய்தது இந்த ஏழரை சனியின் கடைசி அந்த ஐந்து வருடங்கள். நிறைய பேருக்கு லீகல் ப்ராப்ளம், இல்லீகல் ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்னே சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறையா பேருக்கு வந்து வம்பு வழக்கு. அந்த வம்பு வழக்குனா கூட ஒரு மேலோட்டமான வம்பு வழக்கெல்லாம் கிடையாது. இனி அந்த வம்பு வழக்கு தீருமா தீராதா, யாரை போய் பார்க்கறது? உள்ளூரில் இருந்தால் போய் யாரையாவது பார்க்கலாம். வெளிநாட்டில் வெளியூரில் மொழி தெரியாத இடத்துல போய் அதில் பாதாளத்தில் மாட்டிக்கிட்ட அமைப்பெல்லாம் நிறைய மகர ராசிக்காரர்கள். டோட்டலாக மகர ராசியே இனி டேமேஜ் சார், அவுட்டு சார் அப்படிங்கிற அளவுக்கு என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்க முடியுமோ அனைத்து பிரச்சனைகளையும் மொத்தமாக அனுபவித்தார்கள். வீட்டில் ஒரு நகை இல்லை, வீட்டில் டாக்குமெண்ட் இல்லை, எல்லாமே அடமானத்தில் வச்சுட்டோம், எல்லாமே கடன், எங்களால் யாருக்கும் ஃபோனே பண்ண முடியல சார், ஃபோன் பண்ணினா கூட கட் பண்ணிடுறாங்க சார், நாங்கள் கடன் தான் கேட்குறோமோ அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு யாரும் வர முடியலை, நிறைய இடங்களில் குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, அதனால் வந்து ஸ்கூல் காலேஜ் எக்ஸாமே எழுத முடியாத சூழ்நிலையில எல்லாம் நாங்கள் மாட்டிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த ஏழரை சனி உற்றுச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் போய் அமர்ந்திருக்கிறார். இந்த மூணாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம்ங்கிறது மட்டுமல்லாமல் முயற்சி ஸ்தானமாகவும் வருகிறது. ஆனால் இந்த சனிங்கிற கிரகம் வந்து மந்த கிரகம், அதனால் ரொம்ப ஸ்லோ பிளானட். அப்போது நமக்குத்தான் ஏழரை விட்டுருச்சே, இனி நமக்கு வர வேண்டியது வருமே அப்படின்னு ஒரு விதத்தில் ஸ்லோவாக அட்டம்ப்டே பண்ணாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாமே இனி ஆட்டோமேட்டிக்காக அவர்களாகவே டீஃபால்ட்டாக அட்டம்ப்ட் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். எப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ட்ரை பண்ணுற, ஒர்க் பண்ணுற, முயற்சி செய்யக்கூடிய ஒரு நபர் அதே நாளில் ஒரு இருபது மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணினா என்னாகும்? ரெண்டு வெற்றி வர வேண்டிய இடத்துல இருபது வெற்றி அப்படிங்கிறது வரும். மளமள மளவென்று நிறைய வாய்ப்புகளும் நிறைய வெற்றிகளும் சந்தர்ப்பங்களும் வந்து இத்தனை நாள் நம்ம எங்கே தோல்வி அடைஞ்சோமோ, இத்தனை நாள் நம்ம எங்கே டேமேஜ் ஆனோமோ, இத்தனை நாள் நம்ம எங்கெல்லாம் சீன் க்ளோஸ் ஆனோமோ அங்கெல்லாம் நாம் வாங்கின அந்த கடனை எல்லாம் அடைத்து அதுக்கப்புறம் ஒரு லாபத்தை எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. ஒரு நல்ல ப்ராஃபிட்டை இவர்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து வைக்க முடியும். முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால வேகம், அதிவேகம், எல்லா விஷயங்களையும் ரொம்பவும் டைனமிக்காக ரொம்பவும் ஸ்பீடாக முயற்சி செய்வார்கள். ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வந்தால் வரும், வராமல் போனாலும் போகும் அப்படிங்கிற மாதிரி, சார் நாங்கள் உங்களை பற்றி யோசிக்கிறோம், கொடுக்கலாமா வேணாமான்னு நினைக்கிறோம்னு யாராவது ஒருத்தங்கள் சொன்னால் கூட வேகமாக போய் இவர்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ எல்லா டேலண்ட்டையும் வெளியே காண்பித்து முழுவதுமாக அந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டு வந்து அதில் ஒரு சந்தோஷத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மகர ராசியை பொறுத்தவரை ராசிக்கும் ரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மூன்றாம் இடத்தில் மிகவும் பரபரப்பாக, சுறுசுறுப்பாக, வேகமாக செயல்பட போகிறார். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை இவர்கள் தங்கள் மேல் இழுத்து போட்டுக் கொள்வார்கள். இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை வக்ர சனியாக பார்ப்பதனால் அடிச்சு பிடிச்சி எப்படியாவது அந்த விஷயத்தை இவர்கள் பாக்கியமாக மாற்றி விடுவார்கள். பாக்கியம்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு லக்ஸுரி கம்ஃபர்ட், அதற்குண்டான பணம், கடனையெல்லாம் அடைத்த பிறகு இவர்களுக்கு ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட், ஒரு கேரியர் டெவலப்மெண்ட், அதுவும் மட்டும் அல்லாமல் கடனை அடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக வரும். எங்கெல்லாம் மகர ராசிக்காரர்கள் அடி வாங்கினார்களோ, எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, எங்கெல்லாம் இவர்களுக்கு வம்பு வழக்கு நோய் எதிரி இப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் ஏற்பட்டதோ அந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் ஒரு வெற்றியாளர்களாக, ஒரு சாதனையாளர்களாக மாறுவார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிறகு இதே சனி பகவான் இவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, இந்த புரட்டாதி நட்சத்திரம் என்பது முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக, வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறது. அப்போ அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல், வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல், பெயர் புகழ் அந்தஸ்து பெற வேண்டும்ங்கிறது மட்டுமல்லாமல், மூணாம் இடம்ங்கிறது நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடாக வர்றதுனால ஏதாவது இடம், பொருள், பூமி போன்ற விஷயத்தை விற்று ஒரு நல்ல லாபத்தை எடுத்துக்கொண்டு வேற ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வெளிநாட்டு தொடர்பு வாய்ப்பு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி, இது எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில், அதாவது நவம்பர் டுவெண்ட்டி செவன்த்து வரைக்கும் ஏற்படும். என்னப்பா மகர ராசிக்காரங்க நாங்கள், எங்களுக்கு தான் ஏழரை சனி விட்டுருச்சேப்பா, ஆனால் விட்டதுக்கு அப்புறமும் கூட இன்னும் ஒன்றுமே நடக்கலையேப்பா, ஒன்றுமே வரலையேப்பான்னு வருத்தப்படக்கூடிய அனைத்து மகர ராசிக்காரர்களும் மீண்டும் சிகரமேறும் அமைப்பாக மகர ராசி மங்காது. எவ்வளவு அடி வாங்கினாலும் நாங்கள் திரும்பவும் அந்த ஒரு உச்சத்துக்கு வந்து விடுவோம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த பீரியடை நீங்கள் நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் வரை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.